நண்பர்களே வணக்கம். நாம இப்ப வந்து மெட்ரோ ரயில் பில்டிங், அதாவது Tamil Nadu civil supplies corporation building வாசல்ல நிற்கிறோம். ஜூலை ஒன்னாம் தேதி ஆயிப்போச்சு. ஜூன் முப்பதுக்குள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு ரேஷன் போக்குவரத்து ஊழல், இந்த ஊழல் டெண்டர் ரத்து பண்ணுங்க, டெண்டர் நோட்டீஸ்ல சொன்ன மாதிரி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள முடிங்கன்னு சொல்லியிருந்தோம். முடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. ஜூலை ஒன்னாம் தேதி ஆச்சு, இன்னி வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. நாம கூடி சீக்கிரம் என்ன பண்ண போறோம், தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற அந்த போர்டை நாம வந்து கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் நம்ம மாற்றணும் இப்போ அடுத்தது இல்லையா? ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின், இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் சக்கரபாணி, இவங்கெல்லாம் மக்களுக்கு வேலை பார்க்கறத விட்டுட்டு ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய எளிய மக்களுக்காக வேலை பார்க்கறத விட்டு அவங்களை எட்டி உதைக்கக்கூடிய வகையில ஒரு மிகப்பெரிய அளவுல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கிறிஸ்டி இந்த நிறுவனம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரேஷன் டெண்டரை ரத்து பண்ணாம மிகப்பெரிய அளவுல ஊழல் நடக்கட்டும்னு உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கிற விடலாமா நம்ம? அப்ப இந்த மாதிரியாக உட்கார்ந்துருக்கக்கூடிய இவர்களை நோக்கி நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ நிறைய பேர் மாவட்டம் மாவட்டமா அவங்க லாரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஆனால் அவங்க யாரும் தகுதி கிடையாதுன்னு எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு கிறிஸ்டியோட பினாமி நிறுவனங்களான Kandasamy and Co, Karthikeya enterprises, Muruga enterprises தான் அனைத்து மாவட்டங்கள்லையும் குவாலிஃபைட், எந்த அனுபவமே இல்லாத இவங்க மட்டும் தான் டெக்னிக்கலி குவாலிஃபைட்னு சொல்லி இவங்க கிட்டே இருந்து மட்டும் கொட்டேஷனை வாங்கி கிட்டத்தட்ட முந்நூறு ரூபாய் ஒரு மெட்ரிக் டன் கொடுக்க வேண்டியது அறுநூறு ரூபாய்க்கு கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஊழலை அரங்கேறிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன். அப்போ அந்த தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுடைய அந்த போர்டை தான் நம்ம வந்து இப்போ மாற்றணும். இப்போ அந்த போர்டோடைய அளவை நம்ம வந்து எடுக்கணும். அந்த போர்டு நம்ம இப்போவே அளவு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நாளைக்கு மாத்துறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த போர்டு அளவு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆரம்பிச்சு ரைட்டு ஆறு அடி, கரெக்டாக ஆறு, ரைட்டுங்களா? ஆறு அடி பை மூணு அடி. ஸோ ஆறு பை மூணுல நம்ம போர்டு பண்ணணும். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம்னு இருக்கு, தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் இருக்கு. இப்போ இந்த சிவிலுக்கு பதில் நம்ம கிறிஸ்டி அப்படிங்கிறத மாற்றணும். ஸோ இந்த ஹெட் ஆஃபீஸ் சிஎம்ஆர்எல்ல. ஸோ இதை மாத்துறதுக்கு தான் நம்ம வந்து கூடிய சீக்கிரம் வரணும். நம்ம எல்லாரும் வருவோம், வந்து இந்த போர்டை மாத்துறதுக்கான வேலைகளை வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ இங்கே ஒரு போர்டு இருக்கு, அங்கே ஒரு போர்டு இருக்கு. ஸோ ரெண்டு போர்டையும் நம்ம வந்து மாற்றணும். இதுக்கு பிறகும் முதலமைச்சர் இன்னும் இந்த வாரம் வரைக்கும் பார்ப்போம். இது மாத்தலைன்னா நம்ம டிசைன் பண்ணணும். யாரெல்லாம் டிசைன் புதுசு புதுசாக டிசைன் இந்த எப்படி மாற்றலாம்னு சொல்லுங்க. நம்ம ஏன்னா கிறிஸ்டி குமாரசாமி வந்து உயரமா இருக்கணும், அதுக்கு கீழே அவங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டே சக்கரபாணியும் ஸ்டாலினும் இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு லோகோ போட்டு நம்ம வந்து சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் எப்படி கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனா, ஏன்னா கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனா இந்த மாதிரி இருக்க முடியாதுல்ல, லோகோ மாத்தி கிறிஸ்டி தான் இருக்கிறதுல அவர் குமாரசாமிக்கு தான் எல்லா படி அளக்கிறதுக்கே இந்த அரசு இருக்கு அப்படிங்கிறத அதை போர்ட்லயே தெரியணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு போர்டை நம்ம தயாரிக்கணும். அந்த மாதிரியான இந்த christy சப்ளைஸ் கார்பரேஷன் கிட்டே இருந்தா இனிமேல் இவங்க சம்பளம் வாங்கணும். நம்ம civilsupplies கிட்டே சம்பளம் வாங்கக்கூடாது. அப்போ இவங்க christy சப்ளைஸ் கார்பரேஷன் தெளிவாக அடிச்சு இந்த அதிகாரிங்க எல்லாரும் இனிமேல் நீங்க வந்து எங்க வரி பணத்துல யாரும் சம்பளம் வாங்காதீங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லணும். அதனால இந்த போர்டு சைஸ் ஆறு பை மூணு சைஸுக்கு நீங்க எல்லாம் டிசைன் பண்ணி அனுப்புங்க. தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் நம்ம பேர் மாத்துறதுக்கு யாரெல்லாம் என்ன டிசைன் அனுப்புறீங்களோ அனுப்புங்க. ஆல்ரெடி ஒருத்தர் ரெண்டு பேரும் டிசைன் அனுப்பிச்சிருக்கிறீங்க. நம்ம அந்த டிசைன்லாம் ஒன்றா போட்டு எந்த டிசைன் சிறப்பாக இருக்குன்னு பார்த்து அந்த டிசைன் படி நம்ம போர்டு செஞ்சு இந்த வார கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் வந்து நம்ம போர்டை மாத்துங்கன்னு சொல்லி அந்த போர்டை கொண்டு வந்து நம்ம எம்டி கையில கொடுத்துருவோம். சரிங்களா? ரெடியா? பார்ப்போம்.